பாதங்கால்களில் நம்ம முழு உடலோட பிரதிபலிப்பு பகுதிகள் எல்லாமே இருக்குதுங்க. இப்போ தலைவலி, மூட்டு வலி, சுகர், பிபி, தைராய்டு எல்லாத்தையுமே பாதங்கால்களை மசாஜ் பண்ணுறது மூலமாக அருமையாக குறைக்க முடியும் அப்படின்னு சொன்னால் ஆச்சரியமாக இருக்கா? ஆமாங்க. இதை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்காக ஜூலை 11ஆம் தேதி அன்றைக்கும் 12ஆம் தேதி அன்றைக்கும், அதாவது வர வெள்ளிக்கிழமை அன்றைக்கும் சனிக்கிழமை காலையில் 10 மணிலேருந்து சாயங்காலம் 5 மணி வரைக்கும் ஒரு பயிற்சி வகுப்பு இருக்குதுங்க. இது படிக்கிறதுக்கு வயது வரம்பு அப்படிங்கிறது கிடையாது. எல்லாருமே ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். 9th படிக்கிற குழந்தைகள்லேருந்து 70 வயசு வரைக்கும் இருக்கிறவங்க எல்லாருமே படிக்கிறாங்க. ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த இடத்துல அழுத்துனா இந்த வலி சரியாகும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். அதனால் எல்லாருமே தெரிஞ்சுக்கலாம். இது தெரிஞ்சுக்கிட்டு வாழ்நாள் ஃபுல்லாக நோய்களை பற்றின பயம் இல்லாமல் நிம்மதியாக இருக்கிறதுக்கு இந்த வகுப்புகள் ரொம்பவே உதவும். இதுக்கு உடனே ஸ்ட்ரிப்பில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சொந்தக்காரங்க எல்லாத்துக்குமே தெரியப்படுத்துங்க. ஆரோக்கியமான ஆனந்தமான சமுதாயத்தை எல்லாருமே ஒன்று சேர்ந்து உருவாக்குவோம். அது மட்டும் இல்லாமல் பாத அழுத்த சிகிச்சை பண்ணுறதுனால பார்த்திங்கன்னா நமக்கு ஸ்ட்ரெஸ் எல்லாம் ரொம்பவே நல்லா குறையும். மன அழுத்தம் அப்படிங்கிறது இன்றைக்கி நிறைய பேர்த்துக்கு இருக்குது. எதுக்கு பார்த்தாலும் டென்ஷன் ஆகிறது, கோவப்படுறது, சின்ன குழந்தைகள்லேருந்தே இது வந்து ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது. அதெல்லாம் இல்லாமல் எப்பவுமே சிரிச்சுக்கிட்டு ஜாலியாக சந்தோஷமாக இருக்கிறதுக்கு இந்த பாத அழுத்த சிகிச்சை ரொம்பவே நல்லாயிருக்கும். தூக்கம் வராதவங்களுக்கெல்லாம் பாதத்தில் மசாஜ் பண்ணி விட்டோம் அப்படின்னா நல்லா தூக்கம் வர ஆரம்பிக்கும். ரத்த ஓட்டம் சீராகும். அது மட்டும் இல்லாமல் இந்த சுகர்னால் நிறைய பேர்த்துக்கு இந்த பாத மதமதப்பு, பாத எரிச்சல், இந்த பாதம் மரத்து போகிறது, இந்த மாதிரியான பிரச்சனைகள் ஒன்று ஒன்றா வர ஆரம்பிச்சிரும். அப்போ அவங்களுக்கெல்லாம் அந்த பாத அழுத்த சிகிச்சை பண்ணும்போது அது எல்லாமே இல்லாமல் அருமையாக ரொம்பவே நல்லா ரிலாக்ஸாக இருக்கிறத ஃபீல் பண்ண முடியும். ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா செப்பல் காலில் இருக்கிறதே தெரியாது, கழண்டு கழண்டு விழுந்துருது அப்படின்னு சொல்லுவாங்க. சுகர் வந்தாலே இந்த பாதம் மரத்து போயிட்டு அந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் ஒரு சிலருக்கு இருக்குது. அப்போ அதெல்லாம் வந்து நீங்கள் இந்த மசாஜ் பண்ணி விடுறது மூலமாக பாத நரம்புகள் எல்லாமே புத்துணர்ச்சி அடைய ஆரம்பிக்கும். அந்த உணர்ச்சிகள் அப்படிங்கிறது வர ஆரம்பிக்கும். உடம்பு முழுமைக்கே ஒரு அருமையான சிகிச்சை அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஃபுட் மசாஜ் அப்படிங்கிற பாத அழுத்த சிகிச்சை. நம்ம உடம்பை பற்றி ஒவ்வொருத்தருமே தெரிஞ்சுக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். உடம்புலையே பார்த்திங்கன்னா அற்புதமான விஷயங்கள் இந்த மாதிரி நிறையவே இருக்குது. இதெல்லாம் தெரியாதனால தான் நம்ம இவ்வளோ நோய்களோட கஷ்டப்பட்டுட்ருக்கிறோம். இனிமேல்னாலும் இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு வாழ்கிற காலம் ஃபுல்லாக ஆரோக்கியமாக ஆனந்தமாக வாழுங்க. இந்த பாத அழுத்த சிகிச்சைக்கு இந்த மாதிரி மரக்கட்டைகளை தான் யூஸ் பண்ணுவோம். இப்போ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இப்போ தலைவலி இருக்குது அப்படின்னு சொன்னால் ஒரு இடத்துல கட்டை விரலில் வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணி விடுவோம், பிட்யூட்டரி சுரப்பையை தூண்டுறதுக்கு. அதே மாதிரி பேங்க்ரியாஸ் கணையத்தில் வந்து இன்சுலின் சுரப்பை தூண்டுறதுக்கு எல்லாத்துக்குமே ஒரு ஒரு பகுதிகள் இருக்கும். அப்போ அந்த பகுதிகளில் வந்து நம்ம அந்த ஸ்டிக்ஸை வச்சு அப்படியே மசாஜ் பண்ணி விட்டோம் அப்படின்னா எல்லாமே சரியாகும். கிட்னி ஸ்டோன் எல்லாம் இருந்ததுன்னா அருமையாக வெளியில் வர்றதை பார்க்குறோம். நிறைய பேர்த்துக்கு நம்ம கிளினிக்லேயே பார்த்தீங்கன்னா கிட்னி ஸ்டோன் எல்லாம் வந்து அழகாக வெளியில் வந்திருக்குது.
எந்த ஒரு வலியும் வேதனையும் இல்லாமல் அருமையாக வந்து கற்கள் வெளிவந்ததை பார்த்துருக்குறோம். இந்த மாதிரி இன்னும் ரிஃப்ளெக்ஸாலஜியோட பயன்கள் வந்து சொல்லிகிட்டே போகலாம். அவ்வளோ அருமையாக இருக்கும். யூரின் சரியாக போகலை, யூரினரி இன்ஃபெக்ஷன் இருக்குது, வேறு ஏதாவது பிரச்சனைகள் இருந்தாலும் நம்ம இந்த பாத அழுத்த சிகிச்சை பண்ணும்போது அருமையாக சரியாகும். உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் தேவைப்பட்டாலும் நம்மளோட கிளினிக் ரெகுலராக காலையில் 6 மணிலேருந்து நைட் 9 மணி வரைக்கும் இருக்குது. கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரில் வந்து பார்க்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி பயிற்சி வகுப்புகளில் கலந்துக்கிட்டு நீங்களும் படிச்சுக்கிட்டு நீங்கள் உங்களுக்கு நீங்களே செல்ஃபாக பண்ணிக்கலாம். அதே மாதிரி மற்றவங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் பண்ணிவிடலாம். ரொம்ப அருமையாக இருக்கும். பாதத்தில் பார்த்தீங்கன்னா அற்புதமான நரம்பு முடிச்சுகள் எல்லாமே இருக்குது. அப்போ அந்த பகுதிகள் வந்து புத்துணர்ச்சி அடைய ஆரம்பிக்கும். பாதங்கால்களை எப்பவுமே நம்ம நல்லபடியாக இயற்கையாக நல்லா பராமரிக்கணும். நீங்கள் ரெகுலராக குளிக்கும்போது இயற்கையாக இருக்கக்கூடிய கடலை மாவு, பச்சைப்பயிறு மாவு இந்த மாதிரியான பொருட்களை வச்சு பாதங்கால்களை நல்லா தேய்ச்சி கழுவுங்க. இந்த துவைக்கிற சோப்பு இதெல்லாம் போட்டு பாதங்கால்களை கொண்டு போய் சரக்கு சரக்குன்னு சில பேர் வந்து துவைக்கிற கல்லில் தேய்ப்பாங்க. அந்த மாதிரியெல்லாம் பண்ணக்கூடாது. அதே மாதிரி செயற்கையாக நீங்கள் போய் பாதங்களை அழகுபடுத்துறதுக்கு முயற்சி பண்ணாதீங்க. இயற்கையாக வந்து பாதங்கால்களை இந்த மாதிரி பொருட்களை வச்சு ரெகுலராக குளிக்கும்போது நல்லா தேய்ச்சி கழுவுங்க. அது மட்டும் இல்லாமல் பாதத்துக்கு ஒரு 2-3 டைம் வந்து வாரத்தில் விளக்கெண்ணெய் அப்ளை பண்ணுங்கள். 1 மணி நேரம் தேய்ச்சி வச்சுருங்க. பகலில் நேரம் இருந்தால் பகலில் தேய்ங்க. அப்படி இல்லைன்னா நைட் நேரத்துலனாலும் தேய்ச்சிட்டு ஏதாவது ஒரு துணி மேலே, அதாவது ஏதாவது ஒரு பழைய துணி, பழைய சாக்கு அந்த மாதிரி போட்டுட்டு கூட காலை உள்ளே வச்சுக்கோங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா எதுலேயும் படாமல் இருக்கிறதுக்காக சொல்கிறேன், அது கம்பல்சரி கிடையாது. அப்போ பாதங்கால்கள் இருக்கிற அந்த வெடிப்புகள் எல்லாமே குறையும். பாதங்கால்கள் நல்லா குளிர்ச்சி அடையும் போது நம்ம உள்ளுறுப்புகள் எல்லாமே புத்துணர்ச்சி அடைய ஆரம்பிக்கும். அப்போ உடம்புக்குள்ளே இருக்கிற உறுப்புகள், ஹார்ட்டு, கிட்னி, லிவர் இதில் இருக்கிற ஹீட்டெல்லாம் ஃபுல்லாமே எடுத்துரும். அப்போ பாதங்கால்கள் இருக்கிற வெடிப்பும் சரியாகும். அதே மாதிரி இந்த பாதம் மரத்து போகிறது, மத மதப்பு எல்லாமே சரியாக ஆரம்பிக்கும். இதையும் நீங்கள் ரெகுலராக பண்ணுங்கள். இன்னும் டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கணுன்னா இப்போ வகுப்புகளுக்கு உண்டான அட்மிஷன் நடந்துகிட்ருக்குது. இந்த உடனே ஸ்ட்ரிப்பில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணிக்கங்க. தொடர்ந்து இந்த வகுப்புகளுக்கு உண்டான அட்மிஷன் அடுத்தடுத்து நடந்துகிட்டே இருக்கும். இந்த கிளாஸஸ் பார்த்திங்கன்னா ஆன்லைனில், அதாவது இணையத்துலேயும் இருக்குது, அல்லது நேரடியாக வர்றதுனாலும் கோயம்புத்தூர் கணபதியில் இந்த கிளாஸஸ் வந்து நீங்களும் படிச்சுக்கலாம். ரொம்ப எளிமையாக இருக்கும். மிஸ் பண்ணாமல் அட்டன் பண்ணுங்கள். கேலக்ஸி ஹெல்த் எஜுகேஷன் சார்பாக ஹீலர் எம் கோமதி. நன்றி.